ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, aadhar card alert, நாளையுடன் முடிவடையும் அவகாசம், வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். aadhar விவரங்களை திருத்துவதற்கான கால அவகாசம் நாளையுடன், அதாவது மார்ச் 14 முடிவடைய உள்ள நிலையில் அதற்கான அவகாசம் ஜூன் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் aadhar அட்டை மிக முக்கியமான அடையாள ஆவணமாகும். வங்கி கணக்குகள், பெரும்பாலான அரசு சம்பந்தப்பட்ட இடங்கள் மற்றும் பிற செயல்பாடுகள் அனைத்திற்கும் ஏதேனும் சிக்கல்களை தவிர்க்க அதில் உள்ள தகவல்களை புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பது அவசியம். மேலும் தரவுகளின் துல்லியத்தை உறுதி செய்ய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது UIDAI, aadhar எண்களை கொண்ட அனைத்து நபர்களும் பதிவு செய்த நாளிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஆதாரில் உள்ள aadhar ஆவணங்களை புதுப்பிக்குமாறு பரிந்துரைத்துள்ளது. கூடுதலாக UIDAI இந்த காரணத்திற்காக இணைய பயனர்களுக்கு aadhar அட்டை ஆவணங்களை இலவசமாக புதுப்பித்துள்ளது. இந்த சேவையானது UIDAIயின் aadhar அட்டை ஆவணங்களை இலவசமாக புதுப்பித்தலின் நீட்டிப்பாகும். மார்ச் 14 காலக்கெடுவுக்கு மாறாக aadhar அட்டை பயனர்கள் ஜூன் 14 வரை தங்கள் aadhar ஆவணங்களை இலவசமாக புதுப்பிக்கலாம். aadhar இணையதளத்தில் நீங்கள் இந்த சேவையை இலவசமாக பெற முடியும். aadhar அட்டையை புதுப்பிக்க myaadhaar.uidai.gov.in என்ற இணையதள பக்கத்தை அணுகவும். இந்நிலையில் சிக்கல்களை தவிர்க்க அதில் உள்ள தகவல்களை புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பது அவசியம். அதாவது aadhar தரவுகளின் துல்லியத்தை உறுதி செய்ய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது UIDAI, aadhar எண்களை கொண்ட அனைத்து நபர்களும் பதிவு செய்த நாளிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஆதாரில் உள்ள aadhar ஆவணங்களை புதுப்பிக்குமாறு பரிந்துரைத்துள்ளது. கூடுதலாக UIDAI இந்த காரணத்திற்காக இணைய பயனர்களுக்கு aadhar அட்டை ஆவணங்களை இலவசமாக புதுப்பித்துள்ளது. இந்நிலையில் aadhar விவரங்களை திருத்துவதற்கான கால அவகாசம் நாளையுடன், அதாவது மார்ச் 14 முடிவடைய உள்ள நிலையில் அதற்கான அவகாசம் ஜூன் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.